இன்னைக்கு நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து பார்க்கக்கூடிய நட்சத்திரம் வந்து மகம் நட்சத்திரத்துல பிறந்த நபர்கள். இவங்க சின்ன சின்ன மாற்றங்கள் வாழ்க்கையில் செய்வதனால் வாழ்க்கையில் வெற்றியாளராக மாற முடியும். இவங்க வந்து அடிக்கடி வந்து கார் போட்டோ வந்து பார்க்கறது ரொம்ப நல்லது. டிபியா வச்சுக்கலாம், வால்பேப்பரா வச்சுக்கலாம், அல்லது வீட்டில் வந்து இவங்க அந்த காரோட போட்டோ வந்து வச்சு அடிக்கடி பார்த்துட்டு வரணும். அத்தி குச்சியை வந்து இவங்க வந்து பையில வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. கண்தானம், இவங்க வந்து கண்தானம் செஞ்சாலும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இவங்க லைஃப்ல உண்டு. அம்மன் வழிபாடு பண்றதும் இவங்களுக்கு வந்து சிறப்பானது. கோயில வந்து துவார பாரகல்னு சொல்லுவாங்க. சிவன் கோயில வந்து இருக்கும் ரெண்டு சாமி. ஆஹ் சிவனை சந்தி சந்திக்கிறதுக்கு முன்னாடி வந்து துவார பாலகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது இவங்களுக்கு. இவங்க டாலர் வந்து சதுர வடிவில் வந்து இருந்துச்சுன்னா ரொம்ப அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி காஞ்சி மகா பெரியவரோட போட்டோ இவங்க வச்சுக்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இவங்க சூரிய வழிபாடும் இவங்க லைஃப்ல வந்து மேன்மை தரும். நதிக்கரைக்கு ஆத்துக்குன்னா போனால் ஒரு ஒன் ஹவர் அங்கே இருந்துட்டு வந்தாவே இவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியாளர்களாக மாறுவாங்க.